யாழ்ப்பாணம் கோப்பாய் வடக்கை பிறப்பிடமாகவும் சாவகச்சேரியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி Vaithilingam sarasvathy அவர்கள் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வைத்திலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும் தெய்வேந்திர ராஜா தேவன், மகேஸ்வரி ராகினி, மங்களேஸ்வரி பேபி, மனோகரி வசந்தி, மணிவண்ணன் ரவி, பரமேஸ்வரி குட்டி, மலர்விழி கவிதா ஆகியோரது பாசமிகு தாயாராவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.